கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான திருநாள் திருக்கார்த்திகை தீப திருநாள். இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மூணாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. அன்றைய தினம் திருவண்ணாமலையில தீபம் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசிக்கிறதும் வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வழிபடுவதும் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. கார்த்திகை தீப திருநாள் அன்று வீட்டில் இந்த ஐந்து தீபங்களை ஏற்றுவது குடும்பத்தை செல்வ செழிப்படைய வைக்கும், அனைத்து விதமான நண்ப நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். இது பஞ்சபூதங்களால் ஆன இந்த உலகத்தில் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் நமக்குள் ஆத்மாவாக உறைந்திருக்கிறான் என்கின்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை திருக்கார்த்திகை தீப திருநாளாக நாம் கொண்டாடுவது வழக்கம். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சியளித்த தினம்தான் இந்த திருக்கார்த்திகை தினம். அனைவரின் வீடுகளிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது, திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றுவது என்பது வழக்கத்தில் உள்ள ஒன்று. திருக்கார்த்திகை தினத்தன்று திருவண்ணாமலை மகாதீபத்தை தரிசனம் செய்தாலும் மற்றும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலும் அவர்களின் இருபத்தி ஓரு தலைமுறையினரின் பாவங்களை நீக்கி முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தகைய சிறப்புமிக்க கார்த்திகை தீப திருநாளில் வீட்டில் ஒரு எளிய வழிபாட்டினை செய்வதால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். சிவபெருமானின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. பொதுவாக திருக்கார்த்திகை தினத்தன்று வீட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். இவற்றில் ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றுவது மிகவும் அவசியம். இது தவிர வீட்டில் துளசி மாடத்திற்கு முன்பாகவோ அல்லது பூஜை அறையிலோ சிவபெருமான் படத்திற்கு முன்பு ஐந்து விளக்குகள் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏற்ற வேண்டும். அந்த விளக்கு என்பதை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். இதற்கு முதலில் ஆறு வெற்றிலைகள், நான்கு சிறிய மண் அகல் விளக்குகள், ஒரு பெரிய அகல் விளக்கு ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து பிறகு ஐந்து வெற்றிலைகளை காம்பினை கிள்ளிவிட்டு அவற்றின் மீது ஐந்து அகல் விளக்குகளை வைக்க வேண்டும். அதாவது பெரிய அகல் விளக்கு மத்தியிலும் மற்ற நான்கு சிறிய அகல் விளக்குகளை நான்கு புறமும் இருக்கும்படியும் வைக்க வேண்டும். இந்த ஐந்து விளக்குகளுக்கு முன்பாக ஆறாவது வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கும் குங்குமம் போட்டு வைத்து அருகம்புல் பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். மையத்தில் இருக்கும் பெரிய அகல் விளக்கில் முன்னூத்தி அறுபத்தைந்து திரிகள் போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். முன்னூத்தி அறுபத்தைந்து திரிகள் கடைகளில் கிடைக்கும், ஒரே திரியாக செய்து வைத்திருப்பார்கள். நான்கு சிறிய அகல் விளக்கில் இரண்டில் பச்சரிசி மாவில் மாவிளக்கு செய்தும் அவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அகல் விளக்கிற்குள் வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு வைக்க வேண்டும். மீதமுள்ள இரண்டு சிறிய அகல் விளக்குகளில் இரண்டு பெரிய நெல்லிக்காய்களை மேல் பகுதியில் சிறிய குழி போல் செய்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். இப்போது மையத்தில் இருக்கும் முன்னூத்தி அறுபத்தைந்து திரி போட்ட பெரிய விளக்கு, இரண்டு மாவிளக்குகள், இரண்டு நெல்லிக்காய் விளக்குகள் என மொத்தம் ஐந்து விளக்குகளை ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து விளக்குகளையும் பூக்களால் அலங்கரித்த பிறகு விளக்கினை ஏற்றுவது சிறப்பு. திருக்கார்த்திகை அன்று இப்படி ஐந்து விளக்குகள் ஏற்றுவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த ஐந்து விளக்குகளும் பஞ்சபூதங்களின் வடிவமாக ஈசன் இருப்பதை குறிப்பதாகும். இந்த விளக்குகளை ஏற்றி தீபதூபம் காட்டி வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக கார்த்திகை பொரி அல்லது இரண்டு பழங்களை மட்டும் வைத்துக் கொள்ளலாம். சிவபெருமானை மனதில் நினைத்து இந்த விளக்குகளை ஏற்றும் போது அந்த ஈசனின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். ஐந்து விளக்குகளில் இருக்கும் திரிகளும் முற்றிலுமாக எரிந்து முடிந்த பிறகு மாவிளக்கு மற்றும் மஞ்சளை ஓடும் தண்ணீரில் கரைத்து விடலாம். நெல்லிக்காயை நாம் பிரசாதமாக சாப்பிட்டுக் கொள்ளலாம். விளக்கு ஏற்றுவதற்கு பயன்படுத்திய இலைகளை தண்ணீரில் விட்டுவிடலாம். இதனால் வீட்டில் அனைத்து செல்வ வளங்களும் பெருகுவதுடன் இழந்த செல்வங்களும் மீண்டும் நம்மை வந்து சேரும். சிவபெருமானின் அருளும் கிடைக்கும். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து திரி போட்டு விளக்கு ஏற்றுவதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். அத்தோடு மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கையும் நமக்கு வந்து சேரும்.